China and India are the primary funders of the ongoing war by
ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கி உக்ரைனுக்கு எதிரான போருக்கு இந்தியாவும் சீனாவும் நிதியுதவி அளிப்பதாக மீண்டும் ஒருமுறை உலக நாடுகளின் மத்தியில் ட்ரம்ப் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். ஐக்கிய நாடுகள் அவையின் எண்பதாவது பொதுக்குழு கூட்டத்தில் சுமார் ஒரு மணி நேரம் காரசாரமாக பேசிய ட்ரம்ப், இந்தியாவும் சீனாவும் ரஷ்யாவுக்கு நிதி அளிப்பதில் முதன்மையானவர்கள் என குற்றம் சாட்டினார். மேலும் மன்னிக்க முடியாத வகையில் ரஷ்யாவிடம் எரிபொருளை வாங்குவதை நேட்டோ நாடுகள் கூட தவிர்க்கவில்லை என அதிருப்தி தெரிவித்த ட்ரம்ப், ரஷ்யா ஒரு அமைதி ஒப்பந்தத்தை எட்ட தயாராக இல்லை என்றால் மிகவும் கடுமையான வரிகளை விதித்து இந்த போரை அமெரிக்கா தடுத்து நிறுத்தும் என்றும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்தார். தனது பேச்சின் போது ஐநா சபையை முன் எப்போதும் இல்லாத அளவு கடுமையாக விமர்சித்த ட்ரம்ப், ஐக்கிய நாடுகள் அவை என்ன செய்கிறது என்றே தெரியவில்லை என்றும் உலகளாவிய பிரச்சனைகளை தீர்க்காமல் புதிய பிரச்சனைகளை உருவாக்குவதாக தாக்கி பேசினார். ஐநாவின் உதவி இல்லாமல் உலகளவில் முடிவே இல்லாமல் சென்ற ஏழு போர்களை தான் தடுத்து நிறுத்தியதாகவும் ட்ரம்ப் மீண்டும் தெரிவித்தார். ஐநாவின் குடியேற்ற கொள்கையை கடுமையாக விமர்சனம் செய்த அவர், சில நாடுகள் நரகத்தை நோக்கி செல்கின்றன என்றும் குறிப்பிட்டார். மேலும் காசாவில் நடைபெறும் போர் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அனைத்து பிணை கைதிகளும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் ட்ரம்ப் தனது உரையில் குறிப்பிட்டுள்ளார்.